நாம் தினமும் பார்க்கிற ராசி பலனில் பன்னிரெண்டாவதாக வரக்கூடியது இந்த மீனம் ராசி. ஒவ்வொரு ராசியினருக்குமே அவங்களோட ராசி அதிபதியை பொறுத்து தனித்துவமான குணத்தோடு செயல்படுவாங்க. அந்த வகையில் மீன ராசி அன்பர்களின் குணம் எப்படி இருக்கும், உங்களோட வாழ்க்கை எப்படி அமையும், அது மட்டும் இல்லாமல் பிறக்க போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான முன்னேற்றங்களை கொண்டு வந்து தரப்போகுது. ஏன்னா இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, சொல்கிறதுக்கும் சொல்கிற அளவுக்கு தாண்டியே அதிகமாக கஷ்டப்பட்டிருப்பீங்க கடந்த காலத்தில். பிறக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அந்த கிரக நிலைகளின் சஞ்சாரத்தால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் முன்னேற்றம் என்ன, உங்களுக்கு வரக்கூடிய பயன்கள் என்ன, இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மீன ராசி அன்பர்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இவங்க வந்துட்டு எந்த ஒரு செயலுமே அது கடினம், என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்துமே இவங்க கடினமாக நினைக்க மாட்டாங்க. அந்த செயல்களை செய்கிறதுல எப்பொழுதுமே ஒரு வித்தியாசத்தை காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா இந்த மீன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால எந்த ஒரு செயல்லையுமே நல்ல ஒரு புத்தி கூர்மையோடு செயல்படுத்துவாங்க. ஆனாலுமே இவங்க கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு குணம் தனக்கு தனக்கு அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு குணமும் இருக்கும். இந்த மீன ராசிக்காரங்க கிட்ட அன்பும் பொறுமையும் கலந்து காணப்படும். எப்பவுமே இவங்க அவங்களோட வாழ்க்கையில வெற்றி நிலையிலேயே அதிகமாக பயணம் செய்யணும் அப்படின்றது விஷயத்துல கவனமா இருப்பாங்க. இவங்க இயற்கையை நேசிக்கக்கூடியவங்களாகவும் இயற்கையை காக்கணும் அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமா செயல்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மீன ராசிக்காரங்க இருக்காங்க இல்லையா, இவங்க நல்ல மனப்பக்குவத்தை கொண்டவங்களா இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க யாரை நண்பனாக்கிக்கிறாங்களோ அவங்க ரொம்பவும் பாக்கியசாலி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்க செல்லக்கூடிய வெற்றி பாதையில் அவங்களோட நண்பரையும் குடும்பத்தையும் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அவங்களுக்கு பிடித்த நபர்களை விட்டு கொடுக்காதவங்களா இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த மீனம் ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் தடைகள் நீங்கவும் செல்வ நிலை உயரவும் நீங்கள் உங்களுக்கு ராசி அதிபதி குரு பகவான் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, குரு வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும். வியாழக்கிழமையில நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானிற்கு சுண்டல் மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் அனைத்தும் விலகி செல்வ நிலை மேலோங்கி வளர குரு பகவான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். மேலும் உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல குரு பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த குரு பகவான் அருளால் உங்களோட வாழ்க்கை வளம் நிறைந்ததாக மாற நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம்.
ஜோதிட கணிப்பின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனத்தில் பிறந்த உங்களுக்கு இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே பலனா இந்த வருடம் மாறப்போகுது. ஏன்னா மகிழ்ச்சி, நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய உங்களை தேடி வரும். ஆண்டின் ஆரம்ப மாதங்களில் வியாழன் மீனத்தின் மூன்றாவது வீட்டின் வழியாக செல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வியாழன் மீனத்தின் நான்காவது வீட்டையும் அக்டோபர் மற்றும் டிசம்பர் வரைக்குமே வியாழன் ஐந்தாவது வீட்டையுமே கடக்க போகிறார். இந்த காலகட்டங்கள் உங்களோட வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க பட்ட துயரங்களுக்கும் துன்பங்களுக்கும் பலனாகவே அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் நீங்க எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையுமே சிறப்பான பயன்களையும் பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு முன்னேற்றங்களையுமே நீங்க இந்த வருடம் அடைய முடியும். மீனராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் கடந்து வந்த ஆண்டுகளை விடவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டாம் ஆண்டு வந்து ஒரு தனித்துவமான ஆண்டாக உங்களுக்கு வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரம்பம் உங்களுக்கு மிகவும் அற்புதமான பயன்களை பெற்றுக் கொடுக்கும். இந்த வருடம் நீங்கள் புதிதாக மற்றும் புதுமையான செயல்களை செய்வீங்க. நேரம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களோட தொழிலை நீங்கள் மேம்படுத்துவதற்கான சிறந்த வாய்ப்புகள் எல்லாமே வந்து சேரும். இப்போதெல்லாம் சம்பளம் வாங்குறவங்க உங்களோட திறமைகளை மேம்படுத்தும் சில வகைகளையுமே உருவாக்கி உங்களோட செயல்களின் மூலம் பாராட்டுகளை பெறுவீங்க. இந்த வருடம் உங்களோட இலக்குகளை நீங்கள் முழுமையாக அர்ப்பணிப்போடு செயல்பட்டால் கட்டாயம் அடைய முடியும். நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைச்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கையை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும் சிறந்த ஒரு பாதையை இந்த வருடம் உங்களால் உருவாக்க முடியும். இந்த வருடம் உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியை தரும் வகையில் அமையும். மருத்துவ செலவுகள் குறைந்து காணப்படும். உங்களோட உடல்நிலை நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். வாழ்க்கையை அனுபவிக்க உங்களை உங்களது உடல்நிலை அனுமதிக்கும். மீனம் ராசியில் உள்ள பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திராட்டதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரத்துக்குமே குருவை நீங்கள் ராசிநாதனாக கொண்டிருக்கிறதுனால இந்த வருடம் மீனம் ராசியில் உள்ள உங்களுக்கு புதிய வீடுகளுக்கு மாறும் சூழ்நிலை உண்டாகும் அல்லது புதிய வீடு கட்டி குடியேறுவதற்கான வாய்ப்புமே அமையும். இந்த வருடம் உங்களுக்கு பணவரவு திருப்தி தரும் நிலையில அமையுங்க. உங்களோட திறமைகளை நீங்க வெளிப்படுத்த பல வாய்ப்புகள் வந்து சேரும். உங்களோட ஆழ்ந்த நுண்ணறிவை அனைவரும் பாராட்டும் வகையில் உங்களோட ஒவ்வொரு செயல்களுமே அமையும். உங்களோட அதிகாரமும் பதவியும் இன்னுமே பலப்பட்டு காணப்படும். உங்களோட மதிப்பும் மரியாதையும் இந்த வருடம் உயர்ந்து காணப்படும். நீங்க செய்யக்கூடிய தொழிலில் புதிய மாற்றங்களை செய்வதன் மூலம் இன்னுமே நல்ல லாபம் பெற முடியும். உங்களோட சிந்தனையில் புது தெளிவு பிறக்குங்க. நீங்கள் தெளிவாக உங்களோட எந்த ஒரு செயலையுமே செய்ய போகிறீங்க. வீரியம் பெற்று உங்களோட செயல்களை நேர்த்தியாக செய்து முடிக்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். ஏதேனும் வழக்கு விவகாரங்கள் நிலுவையில் இருந்தால் இந்த வருடம் சாதகமான உங்களுக்கு சாதகமான திருப்பங்களை கொடுக்கும். குடும்பம் குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் மனதில் காரணம் இல்லாமல் குடிக்கொண்டிருந்த குழப்பங்கள் அனைத்தும் மறையும். உற்றார் உறவினர்கள் கூட உங்களை அனுசரித்து போவாங்க. நண்பர்களுமே உங்களை அனுசரித்து போவாங்க. இரண்டுபட்டிருந்த குடும்பம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் அமையும். குடும்ப சூழல்ல இன்பகரமான மாற்றங்களை நீங்கள் இந்த வருடம் காண முடியும். குழந்தை இல்லாமல் தவித்த தம்பதியினருக்கு மழலை பாக்கியமும் இந்த வருடம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி மனமகிழ்ச்சியோடு வாழக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டா இந்த வருடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசிநாதன் குரு பகவானால நல்ல ஆரோக்கியத்துல மேம்பாடு உண்டாகும். சோம்பல் மறைந்து சுறுசுறுப்பாக எந்த ஒரு செயலையுமே செய்வீங்க. பொருளா பொது பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை அப்படிங்கிறது இந்த வருடம் மாறும். உங்களோட பொருளாதாரம் நல்லா மேம்பட்டு காணப்படும். புதிய வீடு, மனை, வாகன சேர்க்கை இந்த வருடம் உண்டாகும். மீனம் ராசி அன்பர்களுக்கு உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட அலுவலகம் தொடர்பான விஷயங்களில் முழுமையான திருப்தியை காண முடியுங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பதவி உயர்வு போன்றவை எல்லாமே மிகவும் எளிதாக பெற முடியும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பும் உயர் அதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கப்பெறும். நீங்கள் மிகுந்த உற்சாகத்தோடு இந்த வருடம் உங்களோட செயல்களில் செயல்படுவீங்க. மறைமுக வருமானங்களின் காரணமாக உங்கள் வங்கி கணக்கில் சேமிப்பு பெருகும். அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்திலையுமே உங்களோட பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்து காமிப்பதன் மூலம் உங்களோட செல்வாக்கு நாளுக்கு நாள் உயர்ந்து காணப்படும். சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு ரொம்ப காலமாக திட்டமிட்டு வச்சுருப்பீங்க. அந்த திட்டம் நிறைவேறாமலே போயிருக்கும் ஏதாவது காரணங்களால். இந்த வருடம் சொந்த வீடு வாங்கும் யோகம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்குது. இதுவரைக்கும் வேலை தேடி அலைந்து வந்தவங்களுக்குமே படித்த படிப்புக்கான வேலை இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வருடமாகவும் அமையும். கௌரவ பதவிகளை பெறக்கூடிய நிலைக்குமே ஒரு சிலர் வரலாம். வியாபாரிகளுக்குமே முழு மனநிறைவை பெறக்கூடிய வகையில் லாபம் கணிசமான அளவு உயர்ந்து காணப்படும். இருந்தாலுமே வியாபார ஸ்தானத்தில் உங்களோட நேரடி பார்வையில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்தையுமே ஒப்படைக்காத வரைக்குமே சிறப்பான பலனை பெற முடியும். கூடுமான வரைக்கும் வாடிக்கையாளர்களை திருப்தி செய்வதில் உங்களோட கவனம் இருக்கணும். இல்லைன்னா போட்டியாளர்களின் பக்கம் உங்களோட வாடிக்கையாளரின் பார்வை திரும்பி விடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. தரமான பொருட்களை கொள்முதல் செய்யுங்க. நீங்கள் முழு கவனத்தோட உங்களோட தொழிலில் ஈடுபடுவதன் மூலம் நல்ல லாபத்தையுமே பெற முடியும். வாடிக்கையாளர்கள்கிட்ட கடன் பாக்கிகள் அதிகமாக வைக்காமல் பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இல்லைன்னா வசூல் செய்யறதுல கொஞ்சம் க கடினமானதாக இருக்கும். அதனால தான் சில வணிக சங்கங்களில் பொறுப்பான பதவியை ஏற்கும் வாய்ப்புமே அமையும். மீனம் ராசியில் உள்ள பெண்களுக்கு வேலையின் நிமித்தமாக வெவ்வேறு ஊர்களில் இருந்து நீங்கள் வெவ்வேறு ஊர்களுக்கு இடமாற்றம் உண்டாகும் வாய்ப்பும் அமையலாம். திருமணம் தள்ளி போய் வந்த சிலருக்கு இப்பொழுது திருமண யோகம் அமையும். சிலருக்கு மனம் விரும்புவரை விரும்பியவரையே மாலையிட்டு மனம் முடிக்கும் யோகமும் அமையும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். திருமணம் போன்ற உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் அமையும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குடும்ப விஷயத்தில் அதிகமாக கவனம் செலுத்தினால் சின்ன சின்ன சச்சரவுகளை சமாளித்து அனைவரின் நன்மதிப்பையும் அன்பையும் பெற முடியும். புத்திர வழியில் மகிழ்ச்சியடையும் வகையில் நிகழ்ச்சிகள் நடைபெறும். மறைமுக சேமிப்பு அப்படிங்கிறது மன நிறைவை தரும் வரு மன நிறைவு தரும் வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகளின் அமைப்புகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் உண்டாகும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே.